என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை செவி கொடுத்து நீ கேட்க வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறது. அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பல பிரச்சனையில் இருந்தெல்லாம் என்னென்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் இருப்பது உனக்கு தான் மேலும் மேலும் சங்கடங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வாழ்க்கை உனக்கான பிரச்சனைகள் அனைத்தும் வரும்போது நீ இந்த கருப்பனை நாடி வந்து விடுகின்றாய் அல்லவா? அப்பனே கருப்பா, என்ன பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக இருந்திருக்கின்றதே, என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று என்னால் இதுவரையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. எந்த விஷயம் நடந்தாலும் அதிலிருந்து எனக்கு ஒரு முடிவும் கிடைக்கவில்லை. இக்கட்டான இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை மீட்டெடுத்து விடுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று நப்பனே என்று என்னிடத்தில் நீ வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எதுவுமே நடக்கவில்லை. உனக்கான தீர்வுகள் கிடைக்கும் என்ற நேரத்தில் எல்லா பிரச்சனைகளும் தான் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. எனக்காக ஒரு நல்ல வழியை காட்டுங்கள் என்று நீ என்னிடத்தில் கேட்பது தெரியாமல் இல்லை. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற இத்தனை விஷயங்களும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் மட்டும்தான் வருகின்றது. இந்த விஷயத்தை நான் உனக்கு சொன்னவுடன் உன் மனதிற்குள் எந்த அளவிற்கு கலக்கத்தை உனக்கு ஏற்படுத்தி இருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த தருணத்திலும் நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கத்தான் போராடி கொண்டிருக்கின்றாய். குறிப்பாக உன் இல்லத்தில், உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் இந்த பிரச்சனைகள் நடக்கிறது. அப்படி என்றால் சற்றென்று நீ அவர்கள் யார் என்று கண்டுபிடித்து நீயாகவே சுதாரித்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, தன் குடும்பத்தில் இருக்கின்ற நபரை திடீரென்று உன்னால் திருத்திவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக அவரிடத்திலிருந்து உன்னால் பெற்றுக்கொள்ளவும் முடியாது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள உன்னாலான கால அவகாசம் அங்கே தேவைப்படுகிறது. என் குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமி சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் அதனை சுலபமெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்தி கொடுப்பதில்லை. இந்த கருப்பண்ண சாமி சற்றென்று உனக்கு எந்த ஒரு உண்மைகளையும் சொல்லிவிடுவது இல்லை. ஏனென்றால் என் பிள்ளையே, இதை அதையெல்லாம் உடனடியாக நீ தெரிந்து கொண்டாயானால் என் பிள்ளை பதற்றம் அடைந்து விடுவாய். என்ன செய்வது, எது செய்வது என்று தெரியாமல் தவறான முடிவுகளை கூட எடுத்துவிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதல்லவா?
அதனால்தான் உன் அப்பன் நான் உனக்கு இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று உன்னை சுற்றி சுற்றி வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வந்து விட வேண்டும். எப்படியாவது உன்னை இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து கடந்து வர வேண்டும் என்று உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நான் இங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். அதேபோல் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் யார் என்று தெரிந்து அதே நேரத்தில் அவர்கள் இப்படி நடந்து கொள்வதற்கான காரணம் என்னவென்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பாய். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிக பெரிய மனமாற்றத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னோடு இந்த கருப்பண்ண சாமி நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்போதும் பயம் என்பது வேண்டாம். இந்த அப்பன் ஆரம்பத்தில் உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் இருப்பவர்களால் பிரச்சனை என்று சொன்னவுடன் பதற்றம் அடைந்தாய் அல்லவா? எப்படி இவர்கள் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அப்பன் சொல்வதை கேட்டு நிச்சயமாக என் குழந்தை நீ எந்த விஷயம் நடந்தது என்பதையும் தெரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்த ஒருவர் உன் இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவரோடு மிகுதியான நட்போடு இருக்கின்றார். அவர்கள் இவர்களோடு நல்லபடியாக பேச வேண்டும் என்பதற்காக எல்லா விஷயங்களையும் சுவாரஸ்யமாக அவர்கள் சொல்லிவிடுவது உடன் பிறந்தவரின் வழக்கமாக இருக்கின்றது. அப்படியானால் இவர்களுடைய பேச்சில் சுவாரஸ்யத்தை அதிகரிக்க வேண்டும் என்று கடைசியில் தான் கையில் எடுத்தது தன்னுடைய குடும்பத்தையே அவரிடத்தில் விட்டு கொடுப்பதுதான். அதை தான் அங்கே அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தார்கள். உன்னுடைய வீட்டில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும், உன்னுடைய சொந்த வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும், அது மட்டுமல்ல உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் விஷயங்களையும் அங்கு வேறாக ஆணி வேறாக அவரிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கார்கள். அப்படி அவரிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இதை வைத்து என்ன செய்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவானது எதற்காக இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பித்தது என்று இந்த அப்பன் சிந்தித்த போதுதான் நான் புரிந்து கொண்ட ஒரு விஷயம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக அருகில் இருப்பவரினால் மிக பெரிய மனவேதனைகள் எல்லாம் தோற்றி கொண்டிருக்கின்றது. பக்கத்தில் இருப்பவர்கள் பேசுகின்ற பேச்சுகளுக்கும் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களும் உனக்கு நிச்சயமாக பிடிக்கவில்லை. இவர்களை விட்டு தூரமாக எங்காவது சென்று விடலாமா, இடம் மாறியாது சென்று விடலாமா என்ற எண்ணமெல்லாம் உனக்குள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது.
ஆனாலும் நீ உன்னுடைய இடத்தை மாற்றிக்கொள்ளாமல் எப்படியாவது இங்கேயே சமாளித்து இருந்து விடலாம் என்று நினைத்துதான் நீ உருண்டு புரண்டு எல்லா விஷயங்களையும் முயற்சிகள் செய்து பார்த்தாய். ஆனால் அவர்கள் உனக்கு எதுவும் செய்யக்கூடாது என்று நினைக்கவில்லை. உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்க இவர்கள் மிக பெரிய அளவில் திட்டங்கள் போட தொடங்கிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான கஷ்டங்களை உனக்கு மேலும் மேலும் கொடுத்து கொண்டு உன்னை வேதனைப்படுத்தவும் தொடங்கிவிட்டார்கள். நீ என்ன காரியம் செய்தாலும் அதை எதற்கெடுத்தாலும் ஏதாவது கிண்டலையும் செய்வதும் உன்னை பற்றி புரளி பேசுவதும் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். நீ ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை சாதனையாக நினைத்து செய்து முடிக்கும் போது இது ஒரு விஷயமா, இதைவிட பெரிய பெரிய சாதனைகளை எல்லாம் எத்தனையோ பேர் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி உன்னுடைய மனதையும் ரணமாக்கிறார்கள். நீ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இதையெல்லாம் ஒரு விஷயமா என்று சொல்லியே உன்னை நாள்தோறும் மட்டம் தட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் நடக்கக்கூடாது, உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்றுதான் புதிது புதிதாக பிரச்சனைகள் குழப்பங்களையும் அங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால் இவர்களை நடவடிக்கைகள் பிடிக்காமல் நீ அவர்களை விட்டு ஒதுங்கி கொண்டிருப்பாய் என்பதுதான் உண்மை. நான் இவர்களோடு அதிகமாக பேசிக் கொண்டிருந்தோமானால் மேலும் மேலும் நம் மனதிற்கு தான் அதிகமான கஷ்டங்கள் இருக்கும் என்று சொல்லி என் குழந்தையை நீ அவரிடத்தில் பேசுவதை நிறுத்திவிட்டாய் என்பது நிரசரமான உண்மை. நீ பேசினால்தானே உன்னை பற்றி அவர்கள் என்னவென்று தெரிந்து கொள்வார்கள். நீ பேசாத போது வேறு யாராவது ஒருவரிடத்தில் இருந்தாவது இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் அவர்கள் தேர்ந்தெடுத்தது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உன்னுடைய உடன் பிறந்த உறவினை. ஒருவேளை உனக்கு உடன் பிறந்த உறவே இல்லாததால் என்ன சூழ்நிலை இருக்குமானால் உன்னை பெற்றவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருப்பார்கள். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அவரிடத்தில் உன்னுடைய உடன் பிறந்த உறவானது வேண்டுமென்றே உன்னை விட்டு கொடுக்க நினைக்கவில்லை, கெடுத்து நினைக்கவில்லை. அவர்கள் அவர்களிடத்தில் சொல்லி சாதாரணமாக பேச ஆரம்பித்த அவர்கள் தன்னுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி எண்ணிக்கொண்டு இவரிடத்தில் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி பகிர்ந்து கொள்ளும் போது நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் பேசுவதற்கு வேறு எதுவும் கதைகள் இல்லாமல் போய்விட்டது. அதனால் தான் குடும்பத்தில் உள்ள கதைகளை சுவாரஸ்யமாக இவர்களுக்கு சொல்ல தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. இப்படி இவர்கள் சுவாரஸ்யமாக சொல்ல நினைத்த விஷயங்கள் கடைசியில் இப்போது உனக்கு எதிராக நின்று கொண்டிருக்கின்றது.
உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக பல பிரச்சனைகள் உருவாக்கி கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு கேட்டு உடன் பிறந்த உறவுக்கு ஆறுதலை சொல்வது போல சொல்லிவிட்டு மற்றொரு இடத்தில் அங்கே சிரித்து மகிழ்வதையெல்லாம் உன் அப்பன் கருப்பன் நான் கண்டுவிட்டேன். இவர்கள் உன் குடும்ப விஷயங்களை கேட்டு சிரிப்பதோடு நிறுத்திவிட்டார்களா? அப்படி என்றால் இல்லை. மற்றவரிடத்தில் சொல்லி உன்னையும் உன் குடும்பத்தையும் கேலி செய்து அங்கே மனமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, இந்த பிரச்சனைகள் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களை எப்படி உருவாக்கலாம் என்பதையும் சிந்தித்து கொண்டிருப்பார்கள். உன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, நீ மிகத்தான மரண வருத்தத்தில் இருக்கின்றாய் என்று தெரிந்து கொண்ட பிறகும் உன்னுடைய மனதை காயப்படுத்துவது போல இவர்கள் பேசுவதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, இன்று இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் நடக்கும் சில உண்மைகளை எல்லாம் நீ உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நமக்கு நன்மைகளை தான் செய்வார்கள், நல்லதை தான் செய்வார்கள் என்று முற்றிலுமாக சொல்லிவிட முடியாதல்லவா? அதனால்தான் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உன்னுடைய உடன் பிறந்த உறவு செய்கின்ற இந்த தவறை நிச்சயமாக திருத்திவிட வேண்டும். அதற்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு சாதாரணமாகவே வாயில் சொன்னது புரியாது. ஒரு முறைப்பட்டு தெரிந்து கொண்டால் ஆனால் நிச்சயமாக புரிந்துவிடும் அல்லவா? அதனால்தான் இவர்களை திருத்துகின்ற வேலையை முயற்சிகள் செய்து பார். அப்படியும் இவர்கள் திருந்தவில்லை என்றால் அவர்களையே முயற்சிகள் தானாகவே பட்டு தெரிந்து கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மட்டும் நீ கவனம் செலுத்து. என் தங்கமே, இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு தெரிகின்றதா இல்லையா என்பதை அறிவிக்கத்தான் உன் அப்பன் உன்னை தேடி வந்து இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவாக இருந்தாலும் நீ எவ்வளவுதான் அவர்களுக்கு அறிவுரைகளை சொன்னாலும் கடைசியில் உன்னை விட மற்றவர்கள்தான் முக்கியம் என்று அவர்கள் சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அவர்களுக்கு கதைகளை பேசுவதும் தன்னிடத்தில் உள்ள விஷயங்களை எல்லாம் கேட்பதற்கு ஒரு ஆள் வேண்டும், அவ்வளவுதான். அதை ஒருவர் செய்துவிட்டால் அவர்கள்தான் இந்த உலகத்திலே மிக சிறந்த மனிதராகுவார் என்று சொல்லிவிடுவார்கள். என் பிள்ளையே, இப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து நீ மீண்டு வரக்கூடிய தருணம் வரத்தான் போகின்றது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை மதிப்பு கொடுத்து என் பிள்ளை நீ கேட்டுவிட்டாய். ஆனால் என்றுமே உன் வாழ்க்கை பற்றி யாரும் எந்த ஒரு நிலையிலும் கேலி செய்ய நினைக்க மாட்டார்கள். உன் வாழ்க்கை நல்லதோ கெட்டதோ இந்த கருப்பண்ண சாமி உன்னை மீட்டெடுப்பேன், உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன் என்று மட்டும் நீ நம்பு. என் பிள்ளையே, உனக்கு பிழைப்பதற்கு வழி தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, நடப்பதையெல்லாம் சரியாக நடந்து சுதாரித்து கொண்டே நல்ல விஷயங்களை மட்டும் செய்து வந்தால் போதும். உனக்கு தீயதை செய்யும் மற்றவர்களுக்கும் உடன் பிறந்த உறவுகளுக்கும் தக்க தண்டனையை சரியான நேரத்தில் சரியான பதிலடியும் இன்னும் கொஞ்ச நாட்களில் கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, வாழ்க்கை நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி ஒரு நாளும் வேதனைப்படாதே. இதிலிருந்து ஒரு பிரச்சனை உனக்கு வருகிறது என்றால் இவர்கள் உன்னை பற்றி மற்றவரிடத்தில் எல்லாம் தவறான கருத்துக்களை பரப்பி மற்றவர்களுக்கும் உன்னை பார்க்கின்ற பார்வையே தவறானதாகத்தான் இருக்கும்படி வைத்திருக்கிறார்கள். ஒருவர் சற்றென்று நீ எந்த ஒரு தவறும் செய்யாமல் உன்னை முகத்தில் அறைந்தது போல பேசுகிறார்கள். அப்படி என்றவுடன் உன் மனதில் ஒரு குழப்பம் வருகின்றதல்லவா, நாம் என்ன தவறு செய்தோம் என்று, அதற்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, இதற்கு முழு காரணம் உன் அப்பன் கருப்பன் சொன்ன விஷயங்களாகத்தான் இருக்கிறது. உன்னை பற்றிய நல்ல விஷயங்களை கூட அங்கே அவர்கள் தவறான விஷயங்களாக சிந்தித்து சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் உனக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு நீ நினைத்ததை விட பத்து மடங்கு தண்டனையானது அவர்கள் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகிறது. அதன் பிறகு உன்னிடத்தில் அவர்கள் மன்னிப்பினையும் கேட்டு நிற்கத்தான் போகிறார்கள். என் பிள்ளையே, இன்னும் சில காலங்கள் தான், சில நாட்களில் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதன் பிறகு நீயாகவே இதையெல்லாம் தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இவர்கள் செய்யும் தவறுகளுக்காக உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி நீ அதிகம் வருத்தப்படாதே. இதுவும் சில காலம்தான். இது உன்னை விட்டு கடந்து செல்லக்கூடிய காலங்களும் வந்துவிட்டது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.